Welcome to Golden Peak channel. நம்ம SBO notice போர்டில் நேற்று important அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதிரடி அறிவிப்புனே சொல்லலாம். அதாவது போர்ட்டல் பேஜில் லாகின் பண்ணி போனோம்னா எல்லாருக்குமே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஃபார்ம்னு இருக்கும். அதில் வந்து மூணு விதமான ஆப்ஷன் இருக்குது. Sales team, promotion team, refund டீம்னு. இந்த மூணு டீமில் எந்த ஆப்ஷனை நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படின்றது இமிடியேட்டாக நம்ம செஞ்சாகணுன்ற கட்டாயத்தில் இருக்கிறதுனால லேட் ஆகிட்டே போயிட்டு இருந்தால் அது வந்து நிறைய ப்ராப்ளத்தை உருவாக்கும். அதனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு கீழேயும் ஒவ்வொருத்தர் நான் ஸ்பான்சர் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, நம்மளுக்கு கீழே டைரெக்டாக நம்ம ஜாயின் பண்ணி விட்டுருப்போம். ஸோ டைரெக்டில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி, ஃபஸ்ட் லெவல் நம்மளோட டீமு 5 பேரோ இல்லை 10 பேரோ எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களோட காண்டாக்ட் நம்பர் இருக்கும். ஃபோன் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் டெலிகிராம் மூலிமா அவங்களுக்கு தகவல் இமிடியேட்டாக கொடுக்கணும். இந்த ஆப்ஷன் மூணுத்தில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் அவங்க சூஸ் பண்ணிட்டாங்களா இல்லை பண்ணலை அப்படின்னா இமிடியேட்டாக அவங்க பண்ணி சப்மிட் பண்ண வைக்கணும். ஸோ இது யாரெல்லாம் கரெக்டாக முறையாக அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலையோ அவங்க இன்ட்ரடியூசர் யாரோ அவங்களுக்கு அவங்க மேலே சரியான நடவடிக்கை எடுக்கப்படும்னு கம்பெனியில் சொல்லியிருக்காங்க. அது அவங்களோட ஐடியை பிளாக் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, அவங்களுக்கு போக வேண்டிய அமௌண்ட்டை நிறுத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது என்ன நடவடிக்கைன்றது கம்பெனி டிசைட் பண்ணும். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம டைரெக்டில் இருக்கிற அத்தனை பேருக்குமே நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கணும், இது கட்டாயம் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இமிடியேட்டாக இதுக்கு அதிகபட்சமாக ஜூலை 29க்குள்ளே பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே உங்களுக்கு டவுன்லைனில் இருக்கிற எல்லாருக்குமே கால் பண்ணியோ இல்லை ஏதோ ஒரு ஆப்ஷனில் அவங்களுக்கு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. இது very very important. Okay, thank you.